அனைவருக்கும் வணக்கம். மேசராசனியர்களுக்கு 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்ச பெறும் குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேசராசனியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல மேசராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல மேசராசனியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், அதே போல் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணை சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசனியர்களுடைய வாழ்வில் குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி பெறக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேசராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அகல இருக்கு. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதியுற்று வந்த மேசராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அடுக்கடுக்காக வந்த மருத்துவ செலவுகள் குறைய இருக்கு. இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமே அமைய இருக்குதுங்க. போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் முன்னேற்றம் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலக இருக்காங்க. சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்க இருக்கு. வெளிநாடு முயற்சி அனுகூலம் தருவதாக இருக்கும் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கூடிய விரைவில் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுவதன் காரணமாக உச்சம் பெற்ற குரு பகவானுடைய பார்வை விருச்சிக ராசி உள்ள செவ்வாயின் மீது பதிகிறதுங்க. இதனால் குரு மங்கள யோகமும் உருவாகிறது. எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மேசராசனியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் மட்டுமல்லாமல் பெற்றோருடைய மணிவிழா, முத்து விழா போன்றவை நடைபெற வாய்ப்புகள் உண்டுங்க. இடம் பூமி வாங்குவதில் இருந்த தடைகள் அகல இருக்கு. விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. வாங்கிய கடன் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற இருக்கு. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. உடன்பிறப்புகளுடைய உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரி சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் அர்த்தாஷ்டக ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல பிரச்சனை ஏற்படுங்க. அதனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது குடும்ப நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா களவு போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த கடகராசி அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் கொண்டுள்ள சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகரிக்கும். இருந்தாலும் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அத்தகையோருக்கு சிறு பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு உத்தியோக ரீதியான முன்னேற்றத்தையும் தாராளமாக நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாம். அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பதில் சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் சமமான கிரகம் வேறு எதுவும் கிடையாது என புராதன ஜோதிட கிரகங்கள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்க இருக்கு. கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாங்க. புதிய முயற்சிகள்ல முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. சனி பகவானும் ராகுவும் அதுபோல் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தன அதிகாரத்தின் கீழ் கொண்டுள்ள சுக்கிரன் என் தருணங்கள் முழுவதுமே சுபபலத்துடன் வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து உங்களுடைய வீட்டு கதவை தட்டுங்க. வரும் மற்றும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் இது என்றுதாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டு பயணம் ஒன்று காத்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு அதிகரிக்க இருக்குங்க. அரசின் ஆதரவும் செல்வாக்கும் கொண்டுள்ள தலைவர் ஒருவரினுடைய ஆதரவு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் உறுதியுடன் தீர்மானிங்க. உங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காலம் என்பதால் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றுவது பல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மாணவ மாணவியர் அனைவருக்கும் முன்னேற்றமான ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் தேர்வில் சரியான பதில்களை அளித்து மதிப்பெண்களை பெறுவதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. இந்த அரிய சந்தர்ப்பத்தை மாணவ மாணவிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலுக்கு நேரடியான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. போதுமான அளவிற்கு தண்ணீர் வசதி கிடைக்குங்க. இயற்கை சூழ்நிலை உதவிகரமாக நிலவும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசனியர்களான நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. அதிக அலைச்சல், உடல் உழைப்பு, குடும்பம் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஆகியவற்றை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல மேசராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.